நம்ம பங்கா குத்துற முடியும்.
நீ பேசக்கூடாது.
ஏன் பேச?
முதல்ல அது ஏன் பொது இடத்த ஓட்டுற நீ?
எதை?
அந்த இடத்த.
எந்த பொது இடம்?
அந்த இப்போ ஏன் அங்கே வந்து வேச்ச?
எதை?
அது இப்போ அளவு இப்போ 2 ஏக்கரா 2 ஏக்கரா வருது இல்லையா? இந்த இதுக்கே ஒரு
சரியா, நான் உன்னை கேட்குறேன்.
ஆ.
இப்போ அதில் 5 பேரும் பங்கு தான் எனக்கு. அப்புறம் என்ன ஓட்ட வேணாம்னு சொன்னா எப்படி?
ஒன்று மட்டும் ஓட்டிக்க, வாழை ஓட்டு, எங்களுக்கு தான் விட்டுரு. 5 பேர் பங்கு, 4 பேர் பங்கு.
அப்போ மொத்த பேருமே விட்டுருவோம்.
அது விட்டுரு.
அப்படி ஒன்றா விட்டுரு.
அது விட்டுரு.
என்னைக்கு நம்ம தீர்த்து நீ ஒன்று மட்டுமே இருக்குது பட்டா ஆகல.
ஒன்று வந்து ஒரு ஒரு வளப்பு ஓட்டிக்கடா.
பூர்வீக சொத்துல 425 நீ போடு. 5 பேர் பேர் தான் நாளை காட்டுது.
ஆமா.
ஒன்று நீ எப்படி நீ சொல்ற?
நீ சொல்லு.
ஏதாவது பத்திரம் கொடு.
ஒத்துல எடுத்துக்க.
எது?
அது அந்த ஒரு வளப்பு மடம் வந்துச்சுன்னா அந்த ஒரு மரத்தை எங்ககிட்ட விட்டுரு.
எந்த ஒரு வளப்பு?
நீ ஒரு ஆமா, அதுல
எது ஒரு வேலை போட்டு?
அப்போ
உனக்கு தீர்ந்து போச்சா?
ஏது உனக்கு தீர்ந்து போச்சா?
எனக்கு தீரலன்னு தான் நான் பொதுவாக ஓட்டிங்க கிடக்குறேன், அவரும் ஓட்டிங்க கிடக்குறாரு.
எது பொதுவா ஓட்டிங்கிற? யார் ஓட்டிங்கிறது? அவர் ஓட்டல. அவர் தான் இடம் கொஞ்சம் 50 சென்ட் கம்மியாகுது, எனக்கு 50 சென்ட் கம்மியாகுது.
கம்மியாக்குது. அப்போ யார்கிட்ட போய் எடுக்கணும்?
யாருக்கு ஊராமத்தில் போய் எடுப்பானா?
ஊராமத்தில் யாருக்கு அவனே போய் சண்டை போட சொல்கிறான். அவனுக்கு உண்டான சர்வே நம்பர்ல அவனுக்கு உண்டான ஒரு ஏக்கர் 5 சென்ட்டுக்கு இது.
யாரு? அதுக்கு இதுக்கும் எங்களுக்கு பேச்சு கிடையாது.
ஏன் பேச கிடையாது? சரி, ஒன்று பண்ணு, நீ அப்போ எழுதி கொடுத்துரு.
யார்
அதில் எனக்கு பங்கு இல்லைன்னு சொல்லு.
ஏன்?
நானும் அவன் சண்டை போடுறேன், நீ எதுக்குமே வர தேவையில்ல.
நீ யார் கேட்கறது என்ன?
ஏன் அப்புறம் என்ன அது? நீ கேட்க மாட்டேன், நாங்களும்
19 சென்ட் தானாங்க.
19 சென்ட் எங்க? 38 சென்ட்.
அங்கே இருக்கிறது மட்டும்.
எங்க?
அங்கே இப்போ ரவுண்டு
ரெண்டு நம்பர் நமக்கு 538ல 78 சென்ட் நமக்கு வரணும். இந்த கரும்பு தோட்டத்துல இருந்து அதை எதுவுமே போகிறான். இந்த அந்த இது காணிக்கல்லே இது நோண்டி கட்டுற மாதிரி அங்கே இது காணிக்கல் வரல.
காணிகள் எல்லாம் தெரியும்.
அதாச்சா 425ல 15 சென்ட் நமக்கு. எது அந்த பொங்கம்மா துண்டு 15, இந்தாண்ட 36 சென்ட் அவன் எக்ஸ்ட்ரா ஓட்டிங்கிறான்.
அவன் ஓட்டிக்கிறான்.
ஆமாம்.
அது இருக்கட்டும்.
ஆ.
அங்கே நம்மளுக்கு வந்து பொது சொத்து 5 சென்ட் தாங்க.
சொத்து 5 சென்ட் 5 சென்ட்டுக்குது.
5 சென்டில் வந்து ஒன்று அளவு அளந்து போட ஓட்டணும்.
ஆ. ஆ.
இல்லை உனக்கு ஓட்டணுன்றியா?
ஆ.
உனக்கு மட்டும் எவ்வளோ இருக்குது அதை ஓட்டி மீதி விட்டுரும்.
சரி, அதே போல் எல்லாத்துலேயும் விட்டுருவோம்.
எது?
இப்போ ஒரு ஆள் எவ்வளோ நீங்கள் ஓட்டுறீங்களா?
2 ஏக்கரா வரணும்.
ஆ, வரணும்.
ஒரு
சரி, 2 ஏக்கரா மிச்சமாக இருந்தா நான் விட்டுறேன்.
யாரு?
நீ உனக்கு குறையுது இல்லை. இப்போ நீ அங்கேயும் இங்கேயும் ஓட்டுறேன்னு வச்சுக்க, அங்கே எவ்வளோ நீ ஒரு ஏக்கரா ஓட்டுற, அவன் எதுவுமே போறான் விடு. நீ பேச நீ கம்மு.
வரைக்கும் பண்ணி
அப்புறம் நாங்கள் நான் போய் பொன்னாடி பேசாத.
இரு இரு, நில்லு, நில்லு. நான் சண்டையா போடுவேன். நீ கம்முனு இருமா. நான் பேசுறேன். அவன் எதுவுமே போறான். இங்க நான் கொடுவா வச்சு கிடக்குறான். வேலை பாரு. அவன் எதுவுமே போறான்.
அதுக்கப்புறம் வந்து
2500.
வாய் மூடு.
எம்ப
அசிங்கமா இல்ல? சும்மா சண்டை போட்டு கிடக்குற. அசிங்கமா இல்ல? சும்மா
அவளுக்கு தான் கேட்பா, இந்த நிலையில இருந்தா.
நீ வர முடியும்.
மரியாதையா பேசு.
இரு.
என்ன மரியாதை பேசு?
நீ என் கூதி பேசு.
ஏய், இருப்பா. சும்மா கத்தி நான் பேசுறேன்.
பஸ் ஏறி வர சொன்னா வந்து
காதுல பஸ் ஏறி வர சொல்லு.
வாய் மூடின்னு கம்முனு.
வர சொல்லு. நான் என்ன
காரி மீது தேவ சண்டை போட்டு கிடப்பான்.
அத்தைதான் நான் கேக்குறேன். அதான் கூதி. அந்த மாதிரி சண்டை போட்டு சாணி போட்டு
இரு, பிரச்சனை முடியாத யாரும் ஓட்ட என்ன பிரச்சனை?
யாரு?
சரி, பூரா நிறுத்து. அப்படி ஒண்ணு போ. இப்ப நான் என்ன சொல்றேன், ஏன் நீங்க எவ்வளவு ஓட்டுற?
நான் அநேகம் ஓட்டுறேன்.
நீ கம்முனு இரு.
அநேகம் ஓட்டுறேன்.
நீ இங்க எவ்வளவு ஓட்டுற? உனக்கு ஒரு ஏக்கரா சரியா ஓட்டிங்களா?
இல்ல.
உனக்கு எவ்வளவு 7 சென்ட் தானே ஓட்டிங்களா? மீதி 30 சென்ட் நான் உண்ணமா இல்லையா? ஆளுக்கு 2 ஏக்கரா ஓட்டணுமா இல்லையா?
ஆமா.
நீ 2 ஏக்கரா சரியா ஓட்டிங்களா?
அப்படி இல்ல, அப்படி இல்ல. ஓடுறது.
பொண்டாட்டின்ற, உன் பொண்டாட்டி
நீ அதால ஓட்டிக்க, நீ இதால ஓட்டிக்க,
அது எப்படி நீ ஆள் மூலியமா கூட ஓட்டுறதா கூட இருக்கட்டும்.
ஆள் மூலியமா
சரி, இப்ப திருவண்ணாமலை மிச்சமா ஓட்டுறாரு. நீ செட்டாண்ட எனக்கு ஒரு ரூபா கம்மியாகுது, நான் அந்த ஆள் விட்டாப்லையா?
இல்ல, விடல.
அதுக்கு தான் நான் என்ன சொல்றேன், ஏன் வாய் மூலியமாவே ஓட்டிக்கிறேன்னு வச்சுக்க.
பொண்டாட்டி என்ன மாதிரி அனுபவிச்சா அவளும் அந்த
ஏன் என்ன நீ என்ன அனுபவிக்கிற?
ஆமா, இரு.
மயில புடிங்கி போட்டேன் நீ.
ஆமா, இரு.
வாய் மூடின்னு இரு நீ.
கம்முனு இரு.
டேய், யார்றா அவன்?
இப்ப சரி,
என் மயிரே புடுங்குறீங்க ரெண்டு பேரும், தப்பு நான் நான் நியாயத்துக்கு
இப்ப எல்லாரும் ஓட்டிங்களா? பொது இடம் ஓட்டிங்களா? டேப் போட்டு யார் யார் எம்மா ஓட்டிங்கன்னு பாரு. பாக சந்தாரம் எனக்கு கம்மியா இருந்துச்சுன்னா விடு, அதிகமா இருந்தா ஏத்துக்க. நான் விடவே மாட்டேன்னு சொன்னா தானே.
டேப்பு போறதுக்கோ கொடுத்தது கிடையாது, நாம போறது கிடையாது.
சரி, போறோம் போட்டான்.
வருவோம்.
சரி, கண்ணுக்கு தெரிஞ்சு நீ இங்க ஒரு ஏக்கரா ஓட்டுற, உனக்கு என்ன?
நானே சொல்றேன், எந்த கம்மிடா இடம் எங்க போனாலும்
நான் அந்த மாதிரி ஏன் ஓட்டணும்னு தான் கேக்குறேன். இல்ல, ஏன் நான் ஓட்டணும்? சரி, நீ பெருந்தன்மை, நீ போவ, நான் எப்படி போவேன்?
எங்களுக்கு சக்தி கிடையாது.
சக்தி கிடையாது இல்ல. சரி, நான் சக்தி கிடையாது இல்ல.
பேசிக்கின்னு கொண்டுக்கின்னு எங்களுக்கு
நாங்க என்ன பேசிக்கின்னு சண்டை பேசிக்கின்னு கொண்டு சண்டை போட்டு கிடக்குறோம்.
என்னைக்கு வரணுமா?
நான் வம்புக்கு வந்தா கால்ல இருக்கிற செருப்பு எடுத்து அடி.
இப்ப ஒரே கிணத்துல 5 பேர் இறங்கிறோம். நீ வந்தாலும் வரலாலும் மோட்டத்துக்கு கூட காயில கட்டுறோம். இல்ல இறப்பு தகராறு வருதா, அது வருதா, நீங்க மாட்டி நீங்க வர நீங்க விடுறீங்க, எனக்கு இருந்தா இறப்பு விடுறோம். இப்ப நான் என்ன சொல்றேன், யாரு நீ உர்றா உர்றானா நீ இரு.
யார் வரலன்னா கூட என் வேலை
நீ என்கிட்ட அதிகமா இருந்துச்சுன்னா நீ எடுத்துக்க, நான் அதை ஓட்டினா செருப்பால அடியா.
மோட்டார் சமாச்சாரம் நான் அங்கிருந்து கூட செய்துன்னுக்கிறேன்.
என்ன நீ ஒன்னு அதை நான் கேட்கல.
தெரியுதா?
உன் பங்கு நீ இரு, உன் பங்கு நீ தென்னாமட்டு கொடுக்காட்ட நான் சொல்ல வரல. நீ கம்மியா ஓட்டு அதிகமா ஓட்டு உன் பெருந்தன்மை. நான் ஏன் கம்மியா எங்க அப்பா பாகத்தை நான் ஏன் கம்மியா ஓட்டணும்?
அளந்துக்க, எடுத்துக்க.
ஆமா, எனக்கு கம்மியா இருக்கிறத தான் ஓட்டிங்கிறேன். உனக்கு சந்தேகமா இருந்தா நீ எனக்கு உண்டான மிச்சமாக்கிற செருப்பு கட்டி அடிப்போம், விட்டு போடா அப்படின்னு சொல்லி நான் விட்டு போறேன். ஓட்டுனா அகராதி பத்தி ஓட்டுனா நீ என்ன சொல்ல நான் கேட்கறேன்.
இப்போ வந்து நீ ஓட்டுற அதிகமா நான் ஓட்டுறது பேச்சே கிடையாது. இப்போ
நான் என்னன்றேன், நம்ம நான் இரு இரு, நம்ம 5 பேர் இருக்கிறேன்னு வச்சுக்க, நான் ஜாஸ்தி ஓட்டணும், இவர் ஜாஸ்தி ஓட்டணும், அது பிரச்சனை இல்லை.
இப்போ
மூணாவது மனுஷங்கிட்ட போய் அவன் என்னன்றான், 10 வருஷமா புள்ள இடம் ஓமிங்கன்னு கேட்குறான். நம்ம இன்னும் பின்னாடி கூட உன் இடத்துக்கு நான் புள்ள போறேன், என் இடத்துக்கு நீ பொருள் போல, உனக்கு உண்டான இடத்த உன் பேர என்ன ஏற்று போறான், நான் ஒன்னும் அதை ஏமாத்தி வச்சுக்க போறேன், 10 தலைமுறை தாங்க இரா. ஆனா இன்னைக்கு கேட்காத, நாளைக்கு விட்டுட்டு போய் கேட்டா இன்னும் 30 வருஷம் புள்ள வந்தாரான்னு அவன் கேட்பான்.
கேட்க
எப்படி கேட்பான் அவன்? அந்த அவன் பேர்ல பட்டா ஆக்கிறேன்றானே, பட்டா ஆக்கிற பிறகு நீ என்ன பண்ணுவ? 5 பேர் பட்டா இருக்கிற பேர் தான் அவன் சுண்ணி உம்முல நம்மளால.
அது எப்படி பட்டா ஆகிட்டா?
பின்ன பட்டா ஆகிறது தானே அவன் சர்வேரிட்ட வந்து பூரா இதால இதால அனுபவம்ன்றான், பத்திரத்தை விட்டு அனுபவத்தாலன்றானே.
முடியாது. அப்படியே சர்வேர் என்ன சொல்லிட்டு போனான்?
என்ன சொல்?
இதாட அவங்க
அடங்கல்ல வந்து சக்கரை எடுத்து வாங்குறான்னு போட்டு 5 பேர் தான் போட்டு வச்சுக்குது. பட்டா என்னவோ ஆம்பேர்ல இருக்குது. எது?
இந்த நடக்கிறது.
எதுல?
அந்த 19 சென்ட்டுக்கு இந்த வருது பார்த்தியா?
ஆமா.
ஐயா, யார் பேர்ல வருது?
எல்லாத்துல உன் பேர் தான் அடங்கல சக்கரை எடுத்து வைக்கிறான்னு அவன் அந்த பட்டா வச்சிருந்தானே சண்டை வாங்கி கிடக்குறான்.
இருக்குது. அவன் வாங்கி போய்க்கிறான். அது
வாங்குறானா? நானான்றேன் ஒன்று நீ ஓட்டு. அந்த இடத்த நான் கேட்டா கேளு, நீ ஓட்டிக்கா மிச்சமா வீட்டுல பெரிய மனுஷன் நீ ஓட்டு.
நான்
இல்லை இந்த ஆள் ஓட்டினா யாருன்னா ஓட்டுவான். இன்னும் ஒருத்தன் மூணாவது மனுஷன் நம்ம வீட்டு சொத்து ஏன் ஓட்டணும்? கண்ணுக்கு தெரிஞ்சு ஏன் ஓட்டணும்? அவன் இரு, அவன் நம்மளுக்கு வந்து பூர்வீக சொத்து. அவன் பட்டா பிரகாரம் ஒரு ஏக்கர் 5 சென்ட் அளந்து விட்டாச்சு. நீ கூட ஓட்டிக்கா, எனக்கு வேணாம். இப்ப மல்லாட்ட கூட போட்டேன்னு வச்சுக்கா, 2000 ரூபாய் செலவாச்சா, நீ கூட ஓட்டிக்கா, நான் ஓட்டினா கேளு.
நான் அன்னைக்கு என்ன சொல்லிட்டு போனேன் தெரியுமா?
நான் என்னன்றேன்? நீ சொல்லு.
எந்த தான் அது.
ஆ.
என்னைக்கு இருந்தாலும் எங்க ஆளு
சரி, நான் என்னன்றேன், உனக்கு 7 சென்ட் அங்கே குறையுது இல்ல, 30 சென்ட் நீ ஓட்டிக்கா. இந்த ஆள் விட்டு பண்றாரு பாரு, அந்த மாதிரி கூட நீ ஓட்டிக்க. நான் ஓட்டினா கேளு, நீ ஓட்டிக்க, நம்மள ஒரு ஆள் ஓட்டிக்க.
நான் என்னன்றேன், மிச்சமாக இருக்கிறது கம்மியாக ஓட்டு நான் ஓட்ட மாட்டேன் இப்போ.
ஏன் ஓட்ட மாட்ட?
அளவாள் வந்த பாடு அவன் அவன் எங்க
என்னைக்கு ஒருத்தங்கிட்ட பூட்ட பிறகு நீ எப்படி போய் கொடுக்குவ நீ?
எப்படி போவான்? டேய்,
அவன் தான் குறுக்கு வழி போறான்.
எப்படிடா?
அவன்.